நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். நம்ம பார்க்க வந்திருக்கிறது வந்து சோபகிருத்து வருஷம் சித்திரை மாதம் மற்றும் குரு பகவானின் குரு பெயர்ச்சி, இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்க வந்திருக்கோம். சோபகிருத்து வருஷம் அப்படின்றது எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீர்களேனால், இப்போ சுபகிருத்து வருஷம் நடக்கிறது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வாக்கில் வந்து சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு உள்ளவரார். அதாவது சித்திரை மாதத்தில் வந்து சூரிய பகவான் அவர் வந்து பங்குனி மாதத்துலேருந்து சித்திரை மாதத்துக்கு உள்ளே வர்றதை வந்து மீன மாதத்துலேருந்து மேஷ மாதத்திற்கு வரார். மேஷ மாதத்தில் சூரியன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பதினாலாம் தேதி அன்னைக்கு மதியம் ரெண்டு மணி இந்த வருஷத்தினுடைய ராஜான்னு சொல்லக்கூடியவர் புத பகவானும் இந்த வருஷத்தின் அமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால மிகுந்த அந்த ஆடம்பரம், கேளிக்கை இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வருஷமாக இருக்கும். சுற்றுலா தலங்கள்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல உயர்வான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சமத்துவம் என்பது பெண்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த இதில் வந்து கலைஞர்களுக்கு ஒரு ஏறுமுகமான காலமாக இருக்கும். புதனுடைய ராஜா அப்படின்றதுனால பார்த்தீர்களேனால் நரம்பியல் சம்பந்தமாக, கம்ப்யூட்டர் சம்பந்தமாக, கம்யூனிகேஷன் சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இதற்கப்புறம் வந்து நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தீர்கள்னா பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீர்களேனால் மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது குரு பகவான், ராகு கேது இவர்களுடைய பெயர்ச்சி இருக்குது. இப்போ தான் வந்து நம்ம சனி பகவானுடைய பெயர்ச்சியும் பார்த்தோம். இப்போ குரு பகவான் வந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அவர் பெயர்றார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கார். அதாவது அடுத்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மே மாதம் ஒன்றாம் தேதி வரலும் வந்து குரு பகவான் வந்து ரேவதி நட்சத்திரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு, அதாவது இது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு வரார். அதாவது என்றைக்கு வராருன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு அதிகாலை பன்னெண்டு மணிக்கே, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு பதினொன்று ஐம்பது பன்னெண்டு மணிக்கே வந்துடுறாருங்க. நம்ம வந்து டேட்டு கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இது பண்ணி இருபத்தி மூணாம் தேதி இந்த அதாவது நள்ளிரவுன்னு சொல்லக்கூடாது, அதிகாலை அப்படின்னு பன்னெண்டு மணிக்கு வந்து அவர் வந்து வந்துடுறார். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி நள்ளிரவு, இருபத்தி மூணாம் தேதி காலை பன்னெண்டு மணிக்கு வந்து மேஷ ராசிக்கு குரு பகவான் வரார். சரி, குரு பகவானுடைய பெயர்ச்சியினுடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீர்களேனால், குரு பகவான் வந்து தன்னுடைய ராசிக்கு அவர் மிகப்பெரிய சுபர். அவர் வந்து எந்த இடத்தில் நின்றாலும் சுபத்துவத்தை மட்டும்தான் செய்வார். பொன்னன் அப்படின்னு பேர் அவருக்கு. அதனால் வந்து குருக்கு குருவிலேயே தேவகுருவாக சொல்லக்கூடியவர், நேச்சுரல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபர். குரு பகவான் மட்டுமே முதல் இயற்கை சுபராக சொல்லக்கூடியவர். எந்த ஒரு இடத்திலும் வந்து அவர் பாவத்தன்மையை வெளிப்படுத்த மாட்டார். அதாவது துர்கிரகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. நூறு சதவீதமான சுபத்துவம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான். அத்தோடு சேர்ந்து பௌர்ணமி சந்திரன் மற்றும் சுக்கிரனையும் சொல்கிறோம். சுக்கிரனும் சந்திரனும் வந்து மிகவும் வேகமாக, அதாவது சந்திர பகவானை பொறுத்தவரை அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனாலையும் சுக்கிர பகவான் வந்து மாத கிரகம்ன்றதுனாலையும் வந்து அதை ரொம்ப கணக்கு கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. குரு பகவான் வந்து மெதுவாக செல்லக்கூடியவர். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகும்பொழுது பன்னெண்டுலேருந்து பதினாலு மாதமாவது மினிமம் ஆகும். அதனால் வந்து ஒரு ராசியில் போய் உட்காந்தாருன்னா ஒரு வருஷத்தில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீர்களேனால் சுபத்துவம் பெற்று அவர் எந்த இடத்தை பார்த்தாலும் குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருக்கும் இடம் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆனால் தனியாக இருக்கக்கூடாது, அது மட்டும் வந்து இருக்கக்கூடாது. தனியாக தனித்த குரு தனித்த அந்தணன் வந்து பிரச்சனையை கொடுப்பான் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிடவியல். இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீர்களேனால் அவர் வந்து எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் சுபத்தன்மையை கொடுப்பார். அது தவிர அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம், அது வந்து எல்லா கிரகங்களுக்கும் உண்டான நூற்றி எண்பது டிகிரி பார்வை, சமசப்தம பார்வைன்னு சொல்லக்கூடியது. இதை தவிர அவருக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் திரிகோண பார்வைகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் இந்த குரு பகவான் குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்திற்கும் அஞ்சாம் அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் தன்னுடைய அதாவது ஒன்பதாம் இடத்துல இருந்து தனுசுல இருந்து அவர் வந்து ராசியையும் முதல் ராசியையும் அஞ்சாம் ராசியையும் பார்க்குறார். இது வந்து மிகவும் ஏற்றமான விஷயம். குரு பகவானுக்கு உண்டான ராசி அப்படின்னு வந்து இந்த அஸ்ட்ராலாஜிக்கல் சார்ட்டில் கொடுத்துருக்கிறது தனுசும் மீனமும். இது ரெண்டுத்துலேயும் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இப்போ வந்து குரு பகவான் வந்து தனுஷ் அதாவது மேஷ ராசியில் போய் இருக்கார். மேஷ ராசியில் வந்து இருபத்தி மூணாம் தேதி வரார். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வரார். இந்த காலகட்டத்தில் அவருடைய பார்வைன்றது பார்த்தீர்களேயானால் சிம்மத்தையும் தனுசையும் அதை தவிர வந்து துலாத்தையும் பார்க்கறது. அதாவது அஞ்சாம் பார்வையாக சிம்மமும் ஒன்பதாம் பார்வையாக தனுசும் துலா ராசியையும் பார்க்கறது. இந்த மூன்று பார்வையும் தன்னுடைய இடத்திலிருந்து அவர் பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. காலபுருஷ தத்துவம் பிர பிரகாரம் வந்து ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு பகவானுக்கு வந்து பார்த்தீர்களேயானால் மிகுந்த சிறப்பு அம்சங்கள் இருக்குது.
குரு பகவான் வலுப்பெற்றால் மட்டும்தான் உங்களை உங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளின்டு லைஃப் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போகும். ஏற்றம் இறக்கங்கள் இல்லாமல் இருக்கும். நல்ல ஒரு மரியாதை, அதாவது ஒரு சொசைட்டியில் ஒரு மரியாதை, அங்கீகாரம், இது எல்லாம் வரணும்னா குரு பகவான் வந்து இருந்து இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர வந்து ஒன்பதாம் இடத்தை வந்து காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் dhanusu ராசி வந்து குரு பகவானின் வீடு. அதுவே மூலத்திரிகோண ஆண் ராசியாக குரு பகவானுக்கு இருக்குது. இந்த குரு பகவானுடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீர்களேனால் புத்திர காரகன்னு சொல்கிறோம். அதாவது இது குலம் வளரணும், குலம் இது ஆகணும், விருத்தி அடையணும் அப்படின்னா குருவினுடைய அருள் மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்கிறோம். அதை தவிர பார்த்தீர்களேயானால் குருவிற்கு குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களேயானால் அவர் வந்து தனகாரகன். குருவின் குருவினுடைய அருளால் நல்லபடியாக இருக்கணும். அதை தவிர வந்து திருமணத்திற்கு குருவினுடைய பலம் வந்துருச்சா அப்படின்னு பார்க்கக்கூடியது இயற்கையான ஒரு நிகழ்வாக இருக்கும். எப்பொழுதுமே கல்யாணத்துக்கு வந்து வரன் எடுக்கிறாங்க, ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு வரன் எடுக்கிறாங்கன்னா அந்த காலகட்டத்தில் குருவினுடைய அருள் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் எடுப்பாங்க. அதை தவிர தசாபுக்தி அதெல்லாத்தையும் பார்த்து தான் எடுக்கிறது எப்பொழுதுமே நடக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் குருவுக்கு என்னென்ன அவர் இருக்கிற வீட்டிலிருந்து என்னென்ன சுபத்தை செய்வார், என்னென்ன கஷ்டங்களை கொடுக்க முடியும், கஷ்டங்களை கொடுத்தாலும் அவர் என்னென்ன வந்து பிரதிபலன்களாக அவர் வந்து நல்லதை செய்யக்கூடியவராக இருப்பார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து பார்த்தீர்களேயானால், இருபத்தி மூணு ஏப்ரலிருந்து பார்த்தீர்களேயானால் குரு பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறுறதுனால யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த குரு பகவான் மாற்றத்தினால எந்தெந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் எளிமையாக குரு பகவானுடைய இது வந்து பிரீத்தி செய்யக்கூடிய பரிகாரங்கள், அதாவது என்னென்ன தான தர்மங்கள் செஞ்சால் நல்லபடியாக இருக்கும், என்னென்ன அவருக்கு உண்டான காயத்ரி மந்திரம் என்ன, இதெல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். இதை தவிர வந்து இந்த கோச்சார நிலைமையில், அதாவது குரு பகவான் வந்து இந்த சுபகிருத்து வருஷத்தில் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறுறது வந்து மிகப்பெரிய ஏற்றத்தையும் என்னென்ன செல்வங்களையும் என்னென்ன பொருட்களையும் கொடுக்க போகிறார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம். இப்போது இந்த சுபகிருத்து வருஷத்தில் இன்னொரு மாற்றம் வருது. அது வந்து ராகு கேத்துவின் பெயர்ச்சி. அது வந்து பத்தாம் மாதம், அதாவது அக்டோபர் மாதத்தில் வருது, எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதனுடைய வீடியோ அதை தனியாக போடுறோம், அதனுடைய இது வந்து அப்போ பார்க்கலாம். இப்போது இப்போ சுபகிருத்து வருஷம் பிறக்கிறதையும் குரு பகவானுடைய மாற்றம் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றதையும் இப்போது ஒரு ஒரு ராசியாக நம்ம பார்க்கலாம். இத்தோட இந்த குரு பகவானால் அடையக்கூடிய தொல்லைகள், ஏற்றங்கள், மாற்றங்கள், அவருக்கு இருக்கக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் என்னென்ன எளிய பரிகாரம், காயத்ரி மந்திரம், இந்த அளவுக்கு வந்து நம்ம பார்த்து அது எப்படி ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்களேனால் குரு பகவான் வந்து ராசிக்கு முதலிடம், அதாவது ராசி ஜென்ம ராசியில் மூணாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்து, பன்னெண்டு இந்த மாதிரியான ஏழு இடங்களில் இருக்கிறத வந்து அந்த அளவுக்கு சுபத்துவத்தோடு சொல்கிறதில்லை. ஆனால் அவருடைய பார்வை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். அதாவது ராமர் அதாவது ராமர் காட்டுக்கு போனதை வந்து ஜென்மத்தில் குரு இருக்கும் பொழுது போனார். மூன்றாம் இடத்தில் வந்து குரு பகவான் இருக்கும் பொழுது துரியோதனன் வந்து அவருடைய படையை இழந்தார். நான்காம் இடத்தில் வந்து இருக்கும் இருக்கும் பொழுது பார்த்தீர்களே ஆனால் ராமன் வந்து காட்டுக்கு போனதாகவும் மகாபாரதத்தில், எட்டாம் இடத்துல வாலி தன்னுடைய பட்டத்தை இழந்தார் அப்படின்னும், பத்தாம் இடத்துல ஈசனாருக்கு வந்து கபாலம் இதுவாச்சு, அதாவது சாபம் வந்து வந்தது அப்படின்னு சொல்லக்கூடியதும், பன்னெண்டாம் இடத்துல சொல்லும் பொழுது ராவணேஸ்வரன் மாண்டதையும் சொல்கிறாங்க. பன்னெண்டாம் இடம் மெயினாக வந்து ராவணேஸ்வரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது மாண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொதுவாக என்ன சொல்கிறது அப்படின்னா, நல்ல இடங்களான சுபஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணங்கள் அப்படின்னு சோதிட சாஸ்திர பிரகாரம் வந்து அஞ்சு ஒம்பது அப்படின்ற இடம் வந்து மிகவும் வந்து உத்தமமான விஷயம். இந்த இடத்துல சுபகிரகங்கள் இருக்கணும்னு, கேந்திரங்களில் சுபகிரகங்கள் வந்து இல்லாமல் அசுபர்கள் இருப்பது நல்லது அப்படின்றது தான் வந்து ஜோதிட சாஸ்திரத்தின் பொது விதி. அதன் பிரகாரம் பார்த்தீர்களேனால் அஞ்சு ஒம்போதில் வந்து குரு பகவான் இருந்தாலோ குரு பகவான் பார்த்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீர்களே ஆனால் குரு பகவானுக்கு வந்து அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக, அதாவது அவர் இருக்கும் இடத்தை விட பார்வை பலம் மிகவும் அதிகமாக இருக்கும். அதுலேயும் வந்து இந்த சுபத்துவ பார்வைன்னு சொல்லக்கூடியது எல்லா கிரகங்களுக்கும் சமசப்தமம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏழாம் இடம், ஒன்பதாம் இடமும் அஞ்சாம் இடமும் அதிசுப பார்வைகள் உண்டு. அதாவது இவருக்கு உண்டான விசேஷ பார்வைகள்னு சொல்லணும். அதுலேயும் வந்து ஒன்பதாம் இடம் வந்து முப்பது சதவீதமே வச்சுக்கலாம் கொடுக்கக்கூடியதாகவும், அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தீர்களேனால் அவருக்கு உண்டான ஒரு அறுபது சதவீதத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படின்றது ஒரு பக்கம், அவர் வந்து எந்த இடத்தை பார்க்கிறார் அப்படின்றது ஒரு பக்கம். அதனால் அந்த இடமெல்லாம் வந்து சுபத்துவம் மாறுதும் இது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ குருவினுடைய பார்வை எப்படி இருக்குது, அதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். இதற்கு மேலே பார்த்தீர்களேனால் பொதுவாக குரு காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்றது குரு காயத்ரி. ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் காயத்ரி ஜபம் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா அதில் வந்து மினிமம் ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த காயத்ரி ஜபத்தை குரு காயத்ரியை செய்யறது மிகவும் விசேஷம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இதை தவிர பார்த்தீர்களேயானால் ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இன்னொரு காயத்ரியும் இருக்குது. இந்த காயத்ரியும் வந்து நீங்கள் வந்து மூணு தடவை வந்து ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வந்தீங்களேயானால் இந்த குரு பெயர்ச்சி மிகவும் ஏற்றமாகவும் பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். துலா ராசி துலா ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒம்பது பாதங்களை கொண்ட ராசியானது துலா ராசி. துலா ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். அதாவது இந்த ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் பார்த்தீர்களேனால் குரு பகவான் வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு விஷயத்தை செய்ய மாட்டார். ஏன்னா அவர் வந்து மூன்று ஆறுக்கு அதிபதி இந்த துலா ராசியை பொறுத்தவரையிலும். அதை தவிர வந்து ரிஷப ராசியை எடுத்தீங்கன்னா அவர் வந்து எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, ஆதிபத்தியம் பெறுறார். பதினொன்றாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் வந்து உச்சம் பெறுறார், அதாவது மீனத்தில். அதனால் வந்து அங்கே வந்து இருக்கும் பொழுதாவது வந்து ஓரளவு வந்து ரிஷபராசிக்கு பண்ணுவார், நல்லபடி பண்ணுவார். ஆனால் துலா ராசிக்கு மூன்று ஆறுக்கு உண்டான ஆதிபத்தியம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே எப்பொழுதுமே இருக்கும். இருந்தாலும் அப்படி பிரச்சனைகள் கொடுத்தாலும் துலா ராசிக்கு குரு என்பவர் எப்பொழுதுமே சொல்லியிருக்கோம், ஒரு மிக சுபர், மிக மிகவும் சக்தி வாய்ந்த சுபர், இயற்கை சுவர் அப்படின்னு வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறதுனால கண்டிப்பாக வந்து எந்த ஒரு கெடுதலையும் அவர் தரமாட்டார். ஒன்று நல்லது பண்ணுவார், இல்லதை நல்லதை பண்ணாமல் பேசாமல் இருப்பார். அது மாதிரியான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு காலத்திலும் பண்ண மாட்டார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் இவ்வளோ நாளாக ஆறாம் இடத்துல இருந்து, அதாவது மீனத்திலிருந்து இப்போ மேஷத்துக்கு வந்திருக்கார். நல்ல, அதாவது நீங்கள் ஏற்கனவே வந்து அர்த்தாஷ்டம சனி, ஆறில் குரு, இது ரெண்டுத்துலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு வந்து அதுவும் பார்த்தீங்களே ஏனால் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பகை, எதிரி இவங்க எல்லாரும் வந்து உங்களை ஈஸியாக சாப்பிட்டு போயிருப்பாங்க. உங்களை வந்து ஏளனமாக பண்ணியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. எல்லா விதமான கஷ்டங்களையும் ஒரு பத்து பேர் நடுவில் நடந்து செல்கிறதுக்கே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு எல்லா விதமான மாறுதல்களும் வரப்போகுது, கவலைப்படாதீங்க. ஏன்னா சப்தமத்தில் வந்து குரு பகவான் வந்ததுனால உங்களுடைய ராசியை பார்க்குறார். ஏழாம் இடம் வந்து ஒரு கேந்திரஸ்தானமாக இருந்தாலும் இந்த ஏழாம் இடத்தில் குரு பகவான் வர்றதுனால மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாமே வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் ஆகாத, திருமணத்திற்காக பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த துலா ராசிக்கு அமையப்போகுது. கவலைப்பட வேண்டாம். இவ்வளவு நாள் வந்து நீங்கள் வந்து ஜாதக கட்டை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு இடமா போய் இந்த பொண்ணு கிடைக்கல, இந்த பையன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் மாறி போய் கண்டிப்பாக உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே, அதாவது சித்திரை மாதம் ஒரு பத்து தேதிக்கு மேலே பார்த்தீங்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் குதிருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது. கண்டிப்பாக அந்த வயசில் இருக்கிறவங்க, கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கைகூடும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால. இதை தவிர பார்த்தீர்களே ஆனால் உங்களுடைய உடல் நலம் எவ்வளோ நாள் பிரச்சனை இருந்தது. ஏன்னா கேது பகவான் தனியாக இருந்து உங்களுடைய உடல் நிலையை ஆட்டி படைச்சிட்டு இருந்தார். இப்போ வந்து அதெல்லாம் மாற்றமடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
இப்போ guru பகவானின் பார்வையின் மூலியமாக அவர் எங்கே இருந்தாலும் பார்வை பலம் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவருக்கு வந்து அஞ்சு ஒம்பது அப்படின்றது வந்து விசேஷ பார்வைகள் உண்டு. இந்த அஞ்சு ஒம்பது பார்வையின் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடமும் பதினொன்றாம் இடமும் மிகவும் சுப சுபத்துவமாகி சுபம் பெற்று வலுப்பெற்று போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல்நிலையில் மிகுந்த ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சீனியர் சிட்டிசன்ஸுக்கு உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுடைய வா வார்த்தையில் பொலிவுகள் இருக்கும், உங்களுடைய செய்கையில் பொலிவுகள் இருக்கும், உங்களுடைய திங்கிங்கில் வந்து ஒரு சேஞ்சஸ் நிறைய வரும். உங்கள் எல்லாமே வெற்றிக்கு உண்டான திங்கிங்காகவே இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் வந்து வீர ஜ ஜெயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை guru பார்க்குறார், அது அவருடைய இடமே அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு காரியத்தை முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிட்டும். தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை நிச்சயமாக வெற்றி அடையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். எஸ்பெஷலி இந்த ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான காலம். இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழப்போகுது. கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு ஏற்றம் நிச்சயமாகவே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா மூன்றாம் இடத்தினுடைய முயற்சி ஸ்தானத்தை வந்து guru பகவான் பார்க்கறதுனால மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இளைய சகோதரத்துவம் மூலியமாகவும் மூத்த சகோதரத்துவம் மூலியமாக, அதாவது சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய காரியங்கள் சித்திகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பண வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இவ்வளவு நாளாக இல்லாத மாதிரி இல்லாமல் இப்போ வந்து நல்லபடியாகவே இருக்கக்கூடும். ப அதாவது பண வரவு நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். அதை தவிர பார்த்தீர்களேயானால் கூட்டு தொழில் பண்ப பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை க நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், கவலைப்பட தேவையில். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை guru பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதாவது திருமணமாகி டைவர்ஸ் ஆகி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் அமையக்கூடிய வா வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு, அதாவது பிஆர், அதாவது ஆஸ் வெல் அஸ் விசாக்கெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கவங்க, படிப்புக்காக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலத்தில் பார்த்தீர்களேயானால் துலா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மிகவும் ஏற்றமான காலம். அதாவது சீனியர் சிட்டிசனுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு படிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருமணமான தம்பதியினரிடையே ஒரு நல்ல ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கூட்டு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்? துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் guru பெயர்ச்சியின் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றத்தை, மாற்றத்தை பொன்னான guru பகவான் கொடுக்க போகிறாரு அப்படின்றத சொல்கிறோம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் சன்னதிக்கு, அதாவது நவகிரகத்தில் குருவினுடைய சன்னதிக்கு போய் மஞ்சள் பட்டாடையோ மஞ்சள் ஆடையோ வந்து கொடுத்து, அதை தவிர வந்து நெய் விளக்கு ஏற்றிட்டு வர்றது வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணுறது உங்களுக்கு இந்த இதில் வந்து மேலும் சிறப்பை கூட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம். குழந்தைகள் படிக்கிறதுக்கு வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணி அவர்களுக்கு என்ன வேணுமோ படிக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸோ இல்லை அவங்களுக்கு வேணுன்ற எந்த ஒரு விஷயத்தையும் படிக்கிறதுக்காக வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் குரு பகவானால் வரக்கூடியதாக இருந்தால் வராமல் இருக்கும். எப்படியும் உங்களுக்கு இந்த வாட்டி பிரச்சனையே கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு பணம் அதிகமாக வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக இதை பண்ணுறது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.